திருப்பாப்புலியூர் காவல்துறை நூறு பேருக்கு மேல வந்திருக்காங்க. பெண்கள் ஆண்கள்லாம். அப்படி சந்தேகம் இருந்தா மேல கை வைக்கிறான்னு கூச்சப்படாத சொல்லுங்க. கழுத்துல கை வைக்கிறான், தோல்ல கை வைக்கிறான்னு சொல்லுங்க. காவல்துறை அருகில் உள்ள காவல்துறை சொல்லுங்க. கும்பாபிஷேகம் தண்ணி ஊத்தும் போது நீங்க அங்க ஆவலோடு பார்ப்பீங்க. இங்க அந்த திருடர்கள் ஜாக்கிரதை பக்கத்துல வந்திருப்பாங்க. தம்பி காட்டுல எல்லாம் போடா தம்பி, வாங்காதீங்கப்பா,
காவல்துறை அறிவிப்பு. பெண்கள்லாம் கொஞ்சம் கவனிங்கம்மா, வயதான பெண்கள் முக்கியமா கவனிங்க.
பல்பெல்லாம் உடைஞ்சிடும்.
உங்களை இடிச்சு இடிச்சுட்டு யாராவது பெண்கள் நின்னாங்கன்னா கொஞ்சம் உஷாராகுங்க. ரெண்டு சைடு ரெண்டு பேர் இடிப்பாங்க. அப்ப உங்களுக்கு தெரியாம உங்க செயின் பறி போயிடும். கூட்ட நெரிசல் இடிக்கிற மாதிரி இருக்கும், செயினை கட் பண்றாங்க. அதனால உங்களை யாராவது லேடிஸ் தான் இடிக்கிறாங்கன்னு அலட்சியமா இருக்காங்க. ரெண்டு லேடிஸ் உங்களை இடிப்பாங்க, உங்களுடைய கவனம் திசை திரும்பும். என்னடா அவங்க இடிக்கிறாங்கன்னு அப்ப இன்னொருத்தவங்க உங்களுக்கு தெரியாம உங்க செயினை கட் பண்றாங்க. உங்களை சுத்தி மூணு பேர் நாலு பேர் நிற்பாங்க, ஒரே டீம் சேர்ந்தவங்க. அதனால அவங்களுக்கு தெரியாது அவங்க எல்லாம் ஒரே டீம்னு. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க.
இந்த கோட்டுக்காரங்க நிற்கிறாங்க, கீழே இறங்குங்க.
தயவு செய்து
கோயிலெல்லாம் சுத்தி நிக்கிறீங்க பாருங்க, கீழே வாங்க, எல்லாம் கீழே இறங்குங்க. கோயிலுக்கு வலது பக்கத்துல நிறைய இடம் இருக்குது. எல்லாம் எதுக்கு போய் குளத்து நிக்கிறீங்க?
இந்த ரோட்ல கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ரோட்டை விட்டு எல்லாம் லெப்ட்ல இடம் நிறைய இருக்கு. அந்த கார்ல ரோட்ல நிக்கிற காரு ஆட்டோ எல்லாம் போயிட்டே இருங்க, ஆட்டோ எல்லாம் போயிட்டே இருங்க. அவங்க கும்பாபிஷேகம் பக்கத்துல நிறுத்துறாங்க ரோட்ல, அவங்க எல்லாம் நிறுத்தக்கூடாது, அனுப்பணும்.
அதெல்லாம் நிறுத்தக்கூடாது. எட்ட நிறுத்திட்டு வாங்க வண்டி. வண்டி விடுங்க.
போங்க முன்னாடி ஆட்டோ, அந்த முன்னாடி பாருங்க, ஆட்டோ முன்னாடி மூவ் பண்ணுங்க.
போக்குவரத்து மெடிக்கல் லாரி நவுத்துப்பா, நவுத்து நிறுத்தாதுப்பா, வண்டி கொஞ்சம் ஜாம் ஆயிடும். வண்டி
அந்த பொலிரோ வண்டி முன்னாடி போங்க, ஆட்டோ போங்க.
எல்லாரும் அவசரத்துக்கு போவாங்க, வண்டி விடுங்க. போக்குவரத்து இடையூறு பண்ணக்கூடாது.
ஏப்பா ட்ரெஸ் ட்ரெஸ் ஏப்பா, இந்த கடையோர மறைக்கிறவங்க கீழே இறங்குங்க. இந்த கோட்டுக்காரங்க கீழே இறங்கி சொல்லுங்க.
இந்த குற்றப்பிரிவு போலீசார்லாம் கொஞ்சம் கவனிங்க.
எல்லாம் கீழே இறங்க சொல்லுப்பா.
அந்த கோபுரத்துக்கு இடப்புறம்
நவுத்துங்க, எல்லாரும் பார்க்கணும்னு இருப்பாங்க.
அந்த ஆட்டோ
நவுத்துங்க, எல்லாரும் பார்க்கணும்னு இருப்பாங்க.
அந்த ஆட்டோ முன்னாடி இருக்க ஆட்டோ நவுத்துங்க, ஆட்டோ நவுத்துங்க. அந்த லாரி முன்னாடி இருக்க ஆட்டோ நவுத்துங்க. அந்த சும்மா எல்லாம் வண்டியை வழி விடுங்க. காவல்துறை அறிவிப்பு மீண்டும் மீண்டும் பலமுறை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் வயதான பெண்களும் சரி, எல்லா பெண்களும் சரி, உங்களுடைய சேலை முந்தானையால உங்க நகைகளை இழுத்து மூடுங்க.
அங்க நிறுத்தாதீங்க வண்டியை. வண்டியை நிறுத்திட்டு வெளியே போகாதீங்க தயவு செய்து. அப்படி கொண்டு போய் நிறுத்திட்டு வாங்க. அண்ணாட்ட தள்ளி நிறுத்திட்டு வாங்க.
நீங்க யோசிக்கவே முடியாத அளவுக்கு செயினை கட் பண்ணிருவாங்க. தயவுசெய்து பல முறை நாங்க பார்த்ததை அனுபவப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதனால தயவுசெய்து கேளுங்க, உங்களுடைய சேலை முந்தானையால உங்க நகைகளை இழுத்து மூடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பிடிக்கிறோம், கண்டுபிடிக்கிறோம், அது ரொம்ப சிரமம். கண்டுபிடிச்சி ரெக்கவரி பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால நம்ம பொருளை நம்ம பாதுகாப்பா பாத்துக்கணும். தயவுசெய்து உங்களுடைய நகைகளை சேலை முந்தானையால இழுத்து மூடுங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை இடிச்சாலும் கொண்டாலும் அருகில் உள்ள காவல்துறை கிட்ட சொல்லுங்க. ரெண்டு லேடிஸ் இடிப்பாங்க, உங்களை இந்த சைடு ஒருத்தர் இந்த சைடு ஒருத்தர் இடிக்கும் போது உங்களை கவனம் திசை திரும்பிடும், நகையை கட் பண்ணிருவாங்க.
வண்டி போக சொல்லுப்பா, நிறுத்திட்டு பாரு.
ஜாக்கிரதை.
வண்டி ஜாம் ஆயிடுச்சு பாரு, நிற்கிது பாரு, நிறுத்திட்டு ஜாம் ஆகி நிற்கிது பாரு. வண்டி போயிட்டே இருக்கணும்.
அந்த ரோட்ல இருக்கிற காவல்துறையினர் வாகனத்தை
ஓய் என்போர் மழை, அன்புடைய மங்கை என்போர் மழை. திரௌபதி அம்மனுடைய கோயில் கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே முக்தி சக்தி அனைத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாள், பொன்னாள், திருநாள். அப்படிப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை, அம்பாளுடைய நாள். அனைவரும் இங்க வந்திருக்கிறவங்களாம் புண்ணியம் செஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த தெய்வம் அப்படியே என்ன கேட்ட வரத்தை கேட்ட கொடுக்கக்கூடிய தெய்வம். இங்க இன்னும் சற்று நேரத்திலே அந்த புனித நீரானது மேலே தெளிப்பார்கள். தயவு செய்து கூட்டம் ஜாக்கிரதையா இருக்கணும். குழந்தை வச்சிருக்கீங்களா கிட்ட இருக்காதீங்க. வயசானவங்க உறவினர்களோடு இருங்க. கும்பாபிஷேகம் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். அப்புறம் நகை போயிடுச்சுன்னு காவல்துறை அஞ்சு பவுன் போயிடுச்சு, நாலு பவுன் போயிடுச்சுன்னு அழக்கூடாது. வந்து தயவு செய்து கூட்டம் கூட்டம் நெரிசல் அதிகம்.
அந்த தண்ணி தெளிக்கும் போது எல்லாம் நெரிப்பாங்க. அந்த நெரிசல்ல தான் ஜாக்கிரதையா இருக்கணும். தண்ணி தெளிக்கும் போது யாரும் நெரிக்க வேணாம். ஸ்ப்ரேயர் வச்சிருக்காங்க, தண்ணி எல்லா இடமும் அடிப்பாங்க. அதனால தயவு செய்து யாரும் முண்டி அடிச்சு நெரிக்க வேணாம்.
நவுத்துப்பா, நவுத்து, அந்த வழியில் நிற்கிற நிறுத்தக்கூடாது. அப்படி போய் நிற்கிறது பாருங்க.
பக்த கோடி பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தங்களது உடைமைகளையும் பொருட்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் யாருமே நீங்க கழுத்தை மூடல, பார்த்துக்கோங்க. உங்களோட நகையை பத்திரமா பார்த்துக்கோங்க.
வண்டி நவுத்து, டிராக்டர் நவுத்துப்பா, நவுத்து.
எல்லா முறையும் செல்போன் வச்சிருக்கீங்க.
இந்த டிராக்டர் என்ன டிராக்டர் நவுத்துப்பா, நவுத்து.
இப்போ ஒரு செல்போன் கீழே வந்துச்சு, எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால உங்க செல்போனு நகையெல்லாம் சரியா இருக்கா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்க யாருன்னு பார்த்துக்கோங்க. கூட்ட நெரிசல்ல தள்ளி விடுவாங்க, எதுக்காக தள்ளுறாங்க உங்களுக்கு தெரியாது.
செல்போன்ல படம் எடுக்கிறேன்னு ஜாக்கிரதை.
உங்களுக்கு
செல்போன்ல படம் எடுக்கிறேன்னு ஜாக்கிரதை. நீங்க அதுல ஆவலோடு இருக்கிறீங்க.
மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறோம், நீங்க யாருமே அதை செய்யல, செய்ய மாட்டீங்க.
ஆமா.
இந்த கழுத்தை யாருமே மூடல, எல்லாம் சாமி கும்பிடுறீங்க, கும்பிடுங்க, தப்பு கிடையாது. உங்க பொருட்களையும் சேஃபா பார்த்துக்கங்க.
எல்லாரும் கொஞ்சம் கவனிங்கம்மா. நாங்க சொல்றதை கேட்டு எல்லாரும் சிரிக்கிறீங்க, காமெடியா நினைக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் நகையை விட்டுட்டு அழுதுட்டு வர்றவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நாங்க தொண்டாவி போக கத்திட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனிங்க. எத்தனை பேர் வந்து